ஓம் நம சிவாய.
சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது திருவண்ணாமலை ராஜகோபுரம் அருகே ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேரடி என்ற நிலுவை இருக்கின்றது. அந்த தேரடி, இந்த தேரடி இருக்கின்ற அந்த பகுதியிலே ஒரு அகோரி நாகா சாது என்ற அகோரி அர்த்தநாரீஸ்வரி என்ற பெயரிலே காரில் பல எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு அந்த காரானது இங்கே பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இந்த காரை நிறுத்திட்டு எங்கே போனார்னு தெரியல. ஒருவேளை சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு உள்ள கோயில் உள்ளார போயிருக்காரான்னு தெரியல. ஆனால் அந்த கார் வந்து பரபரப்பான ஒரு மக்கள் பிரதானமாக நடமாடக்கூடிய இடத்துல ஒரு கேட்பாரின்றி அந்த கார் இருக்கிறது. அந்த கார் வந்து நாகாசாது அகோரி என்ற நிலையில் அந்த காரில் பல்வேறு அச்சுறுத்தக்கூடிய மண்டை ஓடுகள் மற்றும் எலும்புகள் எல்லாம் அந்த காரிலே வெளியில் தெரியும்படியாக பார்வையில் படும்படியாக அச்சுறுத்தக்கூடிய நிலையில் அந்த மண்டை ஓடு இருக்கின்றது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி மக்கள் வந்து பார்வையிட்ட வண்ணமாக பெருந்திரளாக இங்கே கூட்டம் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த கார் என்பது இந்த அடிப்படையில் காவல்துறையிலெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த காரானது இங்கே மக்கள் மத்தியில் பார்வையிடக்கூடிய அளவுக்கு அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு இந்த கார் இருக்கிறது. இது அகோரி நாகாசாது என்ற பெயர் தாங்கிய பெயர், அதாவது நம்பர் பிளேட் இருக்கிற வேண்டிய இடத்துல அகோரி நாகாசாது என்றும் டேஞ்சர் என்ற எலும்பு சின்னமெல்லாம் இங்கே இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரி என்ற பெயர் பதாகை வைத்திருக்கிறார்கள். இங்கே காருக்குள்ளார நிறைய மண்டை ஓடெல்லாம் இருக்கிறது, எலும்புகளும் இருக்கின்றது. அவருடைய முகமானது இப்படி விட்டு அந்த அகோரியனுடைய சாது இருக்கிறது. மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு அகோரி என்பவர் நாகா அகோரி என்று அர்த்தநாரீஸ்வரி என்ற காரிலே பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது அந்த காரை வந்து திருவண்ணாமலை பிரதான வீதியாக இருக்கின்ற அந்த இடத்துல காரை விட்டுட்டு போகிறாரு. அதில் அச்சுறுத்தக்கூடிய வகையில் மண்டை ஓடுகள் எல்லாம் இருக்கிறது. மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து அதை பார்வையிட்டு பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நபர் தான் என்று தெரியப்படுகிறது. அதனால் வந்து அகோரி என்று சொல்லப்படுகின்ற நாகாசாது அகோரி நாகாசாது என்று.
காவல்துறை வந்து இப்பொழுது நம்பர் பிளேட்டை பார்த்துருக்குறாங்க. TN 19 BU 6939 என்ற எண்ணாக இருக்கிறது. தலைவரா பாத்தியா? ஃப்ரண்ட்ல பாருங்க, ஃப்ரண்ட்ல பாருங்க, உள்ள ஃப்ரண்ட்ல பாருங்க, முன்னாடி வந்து பாருங்க. கால் எலும்பு, மண்டை ஓடுகள் பிரதானமாக இருக்கின்றது. பெருந்திரளான மக்கள் வந்து இதை அர்த்தநாரீஸ்வரி என்ற பெயரிலே இந்த எழுத்துக்கள் காரில் பதியப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கமாக போங்க. நேரமாக ஆக மக்கள் கூட்டம் நெருக்கமாக கொண்டிருக்கிறது. அந்த காரை வந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகள் காவல்துறை மூலமாக அந்த காரை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இவருடைய அனுமதி இல்லாமல் அந்த காரை எடுக்க முடியாத அளவிற்கு காவல்துறையினர் வந்து அந்த காரை வந்து முடக்கி வைத்திருக்கிறார்கள். அதன்படி இப்பொழுது மக்கள் நேரமாக ஆக இருளும் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற அச்சம் தருகின்ற வகையில் இந்த கார் வந்து இங்கே மக்கள் ஒரு பெரிய புரளியை கிளப்புகின்ற அளவுக்கு இருக்கிறது. கொஞ்சம் வழி விடுப்பா.
ஸ்டேஷனுக்கு தானேங்க, ஸ்டேஷனுக்கு தானே.
சம்பந்தப்பட்ட அகோரி கார் எடுக்கிறார். அதை போலீஸ் பாதுகாப்போட காவல்துறைக்கு கொண்டு போகிறாங்க.
One, you see the all over India I have to put.
No parking car
You seize the car? Okay, seize. You seize now.
Oh, take an original RC book.
Yeah, everything in here. You know why you touching in my car? You open that.
இந்த சம்மந்தப்பட்ட அகோரி வந்திருக்கிறாப்புல, சின்ன வயசு பையனாக இருக்கிறான்.
Open. Ah, okay. Ah, anything. You totally damage in car.
அவங்க என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
Why you?
Parking, no parking place. It's not parking.
You tell me now. Okay, you tell. I have to parking now. That time you why not in telling?
Phone number, phone number, not your phone number. Phone number is owner phone number.
Ah, okay. You telling in owner?
Owner telling owner.
Ah, what happened?
Owner is telling you.
Ah, okay. I have to going to inside now. That time I have to parking now. That time why you not telling him now?
நீ எல்லாம் என்னடா பண்ண போறீங்க? வீடியோஸ் தெரியாம தான் மாத்தி போட்டு விட்டுருவோம் மொத்த பேர்.
You have to tell now. This is okay.
சும்மா photo எடுக்கவே விட மாட்டேங்குது
This is no parking, no parking. You telling I have to another places, but I have to parking time not telling now.
இன்னும் தலைவர் அவனை பேசினுக்கிறீங்க, தீன் போகிறது இல்லாம.
Temple parking you say. Last time any people not here. I have to park. Why you taking in video?
இல்லை இல்லை, it's okay, it's take only Tiruvannamalai, not only
sir. நீங்க வெளியே எடுத்துக்கோங்க sir.
Ah.
south side is not allowed here.
No objection any place. Rameshwaram no.
Sir, your inside is okay, your home, your ashramam, you are telling inside of all way okay, but publicly you are not allowed spiritual this way.
Ah. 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 Ah.
You understand?
Only a vehicle not allowed.
That is spiritual not allowed, vehicle not allowed, spiritual is not allowed any this way.
I have to. Okay.
You are
What can do for you?
going to wrong way.
I am going to wrong way.
Wrong way. That is not spiritual.
Okay, you going to right way.
He is telling
Spiritual is not allowed.
this property is not
Is not good.
That is
Is not good.
already inside.
Your own life is not in.
there.
You calm down, calm down.
There.
Why you?
This is wrong way.
Okay, you anything, your choice.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க.
You have to anything.
I will complain that view.
Ah, okay, complaint.
I complain with you.
Complaint you. Complaint now. I have to station now, you complaint.
Yes. Public nuisance, that's it.
Okay, you go.
All people seeing this car.
Yeah.